ஹலோ மர்மக்கதை ரசிகர்களே, இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான எச்சரிக்கை. மனதைரியம் இல்லாதவங்க, குறிப்பா ராத்திரியில தனியா இருக்கிறவங்க தயவு செஞ்சு இத பாக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு நான் சொல்ல போற கதை வெறும் கற்பனை இல்ல, ஒரு கிராமத்துல நடந்த நிஜ திகில் அனுபவம். பரவாயில்ல கேப்போம் நினைக்கிறவங்க மறக்காம நம்ம Mystical Stories Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ லைட்ஸ ஆஃப் பண்ணிட்டு காதுல ஹெட்செட்டை மாட்டிக்கோங்க. வாங்க, திருவிழா நடந்த அந்த கிராமத்தோட இருண்ட மூலைக்குள்ள போகலாம். 15 வயசான கௌதம் முதல் முறையா அவனோட பாட்டி ஊருக்கு திருவிழாவுக்காக போயிருந்தான். பட்டணத்துல வளர்ந்த அவனுக்கு அந்த கிராமத்தோட வெளிச்சமும் சத்தமும் விசித்திரமான நம்பிக்கைகளும் ரொம்ப புதுசா இருந்துச்சு. அவன் பாட்டி அவனுக்கு ஊரை சுத்தி காட்டும்போது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்த தண்ணி வத்தி போன ஒரு பழைய கோயில் குளத்தை காட்டி எச்சரிச்சாங்க. கௌதம், ராத்திரியில இந்த பக்கம் மட்டும் தனியா வராத. இது அழகு நாச்சியார் குளம். பல வருஷம் முன்னாடி திருவிழாவப்போ ராத்திரியில நடனமாடிட்டு இருந்த ஒரு சின்ன பொண்ணு இந்த குளத்துல தவறி விழுந்து இறந்துட்டா. இப்பவும் ராத்திரி நேரத்துல அந்த பொண்ணோட ஆவி கால்ல ஒத்த கொலுசோட இந்த குளத்தை சுத்தி வரும். ஜல் ஜல்னு கொலுசு சத்தம் மட்டும் கேக்கும். கேட்டா திரும்பி பார்க்காம ஓடிரணும். ஒருவேளை திரும்பி பாத்தியோ அந்த ஆவி உன் கூடவே வந்துடும்னு சொன்னாங்க. அத கேட்ட கௌதம் மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டான். இந்த காலத்திலயும் இப்படி ஒரு கதையான்னு நினைச்சான். அன்னைக்கு ராத்திரி திருவிழாவோட சத்தமெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் அவன் வீட்டுக்கு திரும்பி நடந்து வந்துட்டு இருந்தான். அவன் பாதை அந்த கோயில் குளத்துக்கு பக்கமா போச்சு. அந்த இடமே மரண அமைதியா இருந்துச்சு. திடீர்னு அவனுக்கு பின்னாடி ரொம்ப பக்கத்துல ஜல் னு ஒத்த கொலுசு சத்தம் கேட்டுச்சு. பாட்டியோட எச்சரிக்கை ஞாபகம் வர கௌதமோட உடம்பு சிலிட்டு போச்சு. அவன் பயத்துல வேக வேகமா திரும்பி பார்க்காம வீட்டுக்கு ஓடி வந்துட்டான். ஆனா அன்னைக்கு ராத்திரி அவன் தூங்கும்போது அவன் ரூம் ஜன்னலுக்கு வெளியே இருந்து அதே ஜல்னு சத்தம் கேட்டுச்சு. அவன் உறைஞ்சு போய் படுத்து கிடந்தான். அடுத்த நாள் திருவிழா கூட்டத்துக்கு நடுவுல நடந்து போகும்போது எல்லா சத்தத்தையும் மீறி அவனுக்கு பின்னாடி அதே ஜல்னு சத்தம். அவன் திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்ல. இப்போ அவனுக்கு பயத்தோட சேர்ந்து ஒரு அடக்க முடியாத ஆர்வம் வந்துச்சு. இன்னைக்கு ராத்திரி அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தே ஆகணும்னு முடிவு பண்ணான். திருவிழாவோட கடைசி நாள் ராத்திரி எல்லாரும் சாமி பார்த்துட்டு இருந்தப்போ கௌதம் மட்டும் தனியா அந்த குளத்துக்கு போனான். குளம் காஞ்சி போய் நடுவுல மட்டும் லேசா சகதி இருந்துச்சு. அவன் போன் டார்ச்ச அடிச்சு பார்த்தான். ஒண்ணுமே இல்ல. சும்மா நம்ம காதுல தான் ஒலிக்குது போலன்னு நினைச்சிட்டு திரும்பி நடக்க ஆரம்பிச்சான். அப்போ குளத்தோட கரையில அவன் முன்னாடி ஜல் ஜல்னு சத்தம் கேட்டுச்சு. அவன் பாட்டியோட எச்சரிக்கைய மீறினான். திரும்பி சத்தம் வந்த இடத்துல டார்ச் அடிச்சான். அங்க காஞ்சி போன சகதிக்குள்ள பாதி புதஞ்ச மாதிரி ஒரு அழகான பழைய வெள்ளி கொலுசு கிடந்துச்சு. அப்பாடா, காத்துல இதுதான் சத்தம் போடது போல நிம்மதியா பெருமூச்சு விட்டு அதை எடுக்க குனிஞ்சான். அவன் கிட்ட போய் பார்த்தப்பதான் அந்த பயங்கரம் தெரிஞ்சது. அந்த கொலுசு தனியா சகதியில இல்ல, அது சகதியில இருந்து வெளியே நீட்டிட்டு இருந்த ஒரு வெளிரி போன மெலிதான கணுக்கால்ல மாட்டப்பட்டிருந்துச்சு. கௌதம் மலர்றதுக்குள்ள அந்த கணுக்கால சுத்தி இருந்த சகதி மெதுவா நகர ஆரம்பிச்சுது.
சகதிக்குள்ள இருந்து கண்கள் இல்லாத, முகம் முழுக்க கருப்பு சேறு பூசின ஒரு சின்ன பொண்ணோட உருவம் மெதுவா மேல வந்துச்சு. அது அவனை பார்த்து தலைய சாச்ச, அதோட கால்ல இருந்த கொலுசு கடைசியா ஒரு தடவை ஜல்னு சத்தம் போட்டுச்சு. அந்த பொண்ணோட உதடு பிரிஞ்சு தண்ணிக்குள்ள இருந்து பேசுற மாதிரி ஒரு சத்தம் வந்துச்சு. நான் தனியா நடனமாடி ரொம்ப நாளாச்சு. என் கூட ஆடுறியா?